சக்தி தேவியிடமிருந்து ஏழு வடிவங்கள் தோன்றின. அவர்களே சப்தமாதர்கள். இந்த சப்தமாதர்களில் ஒருவரே வாராகி தேவி. இந்த வாராகி அம்மனை இரவில் மட்டுமே வழிபடுகிறார்கள். ஆனால் இந்த வாராகி தேவி எப்படி பிறந்தார்? ஏன் இரவில் மட்டுமே வழிபடுகிறார்கள்? இந்த அம்மனின் கணவர் யார்? இப்படிப்பட்ட விஷயங்களுடன் வாராகி தேவியின் முழு கதையையும் இந்த வீடியோவில நான் சொல்றேன். மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கும், தவிர்க்காமல் பாருங்கள். உங்களுக்கு வாராகி அம்மாவை பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடு, கமெண்ட்ல ஓம் வாராகி தாயே போற்றின்னு எழுதுங்க. உங்களுக்கு நல்லதே நடக்கும். வாராகி அம்மனை பற்றி நம் இந்து நூல்களில் பல புராணங்களில் உள்ளது. அவற்றில் தேவி பாகவத புராணத்தில் ரக்தபீஜன் என்ற அரக்கன் தேவர்களையும் மனிதர்களையும் கொன்று வெறித்தனமாக இருந்தான். அப்போது தேவர்கள் அனைவரும் பார்வதி தேவியிடம் உதவி கேட்க, பார்வதி தேவி துர்கா தேவியின் வடிவமாக மாறி ரக்தபீஜனுடன் போரிட புறப்பட்டாள். ஆனால் துர்கா தேவி ரக்தபீஜனுடன் போரிடும்போது ரக்தபீஜனை காயப்படுத்தியதால் ரக்தபீஜனின் உடலிலிருந்து ஒரு சொட்டு இரத்தம் தரையில் விழுந்தது. ஆனால் ரக்தபீஜனுக்கு ஒரு வரம் இருந்தது. அது என்னவென்றால், அவனது இரத்தத் துளிகள் தரையில் விழும் ஒவ்வொரு முறையும் மற்றொரு ரக்தபீஜன் தோன்றினான். அதனால் ரக்தபீஜனை எத்தனை பேர் கொல்ல முயன்றாலும் அந்த ரக்தபீஜன் இரத்தத்திலிருந்து ஆயிரக்கணக்கான அரக்கர்கள் தோன்றினார்கள். அப்படி ரக்தபீஜனை கொல்வது அசாத்தியமானது. அப்போது ரக்தபீஜனின் அழிவுக்காக துர்காதேவி தன்னிலிருந்து சப்தமாதர்களை படைக்கிறாள். சப்தமாதர்கள் என்றால் ஏழு அம்மன்கள். இந்த ஏழு அம்மன்களும் துர்காதேவியின் வடிவங்களே. ஆனால் இந்த சப்தமாதர்களுக்கு தாந்திரீக சக்திகள் உண்டு. இந்த சப்தமாதர்கள் யார் என்றால் பிராம்மணி, வைஷ்ணவி, மகேஸ்வரி, இந்திராணி, கௌமாரி, வாராகி மற்றும் சாமுண்டி. அப்போது இந்த ஏழு அவதாரங்களும் ரக்த பீஜனை அழிக்க உதவினார்கள். ஆனால் இந்த வாராகி தேவி ரக்த பீஜனை அழிப்பதற்காக மிகவும் உக்கிரமான உருவம் தாங்கி எதிரிகளின் பிணங்களின் மீது அமர்ந்து தனது கூர்மையான பற்களால் எல்லா அரக்கர்களையும் கொன்று கொண்டிருந்தாள். அதற்குப் பிறகு ரக்தபீஜன் துர்கா தேவியுடன் நேருக்கு நேர் போருக்கு அழைக்க இந்த ஏழு வடிவங்களும் துர்கா தேவியுடன் திரும்பி இணைந்து ரக்த பீஜனை அழித்ததாக தேவி பாகவதத்தில் உள்ளது. இப்படி நடந்த பிறகு பாகவத புராணத்தில் ஹிரண்யாக்ஷன் என்ற அரக்கன் பூமி தேவியை மிகவும் கொடுமைப்படுத்துகிறான். ஆனால் பூமி தேவியை கொடுமைப்படுத்துவதற்கு முன்பே ஹிரண்யாக்ஷன் வாராகி தேவியை நோக்கி கடுமையாக தவம் செய்து வாராகி தேவியை மகிழ்வித்தான். அப்போது வாராகி அம்மன் ஹிரண்யாக்ஷனிடம் என்ன வரம் வேண்டும் என்று கேட்க ஹிரண்யாக்ஷன் அமரத்துவத்தை வரமாக கேட்கிறான்.
ஆனால் வாராகி அம்மன் அமரத்துவம் கொடுக்க முடியாது என்று திட்டவட்டமாக சொல்கிறாள். அதனால் ஹிரண்யாக்ஷன் புத்திசாலித்தனமாக யோசித்து என்ன செய்கிறான் என்றால், அம்மா, உன்னைத் தவிர என்னை யாரும் கொல்ல முடியாது என்று வரம் கேட்கிறான். அதற்கு வாராகி அம்மன் சரி என்று ஒப்புக்கொள்கிறாள். ஆனால் உடனே நான் உன் பக்தன் என்பதால் நீயும் என்னை கொல்லக்கூடாது என்று சொல்கிறான். அதற்கும் வாராகி அம்மன் சரி என்று சொல்லிவிட்டுப் போகிறாள். இன்னும் இந்த வரத்தை துணையாக வைத்துக்கொண்டு ஹிரண்யாக்ஷன் வெறித்தனமாக பூமாதாவை கொடுமைப்படுத்திக் கொண்டிருக்கிறான். அப்போது ஹிரண்யாக்ஷனை கொல்வதற்காக வாராகி அம்மனிடமிருந்து வராக சுவாமி தோன்றுகிறார். அப்படி வாராகி அம்மனிடமிருந்து வந்த விஷ்ணுவின் அவதாரமே வராக சுவாமி. இந்த புராணங்களுடன் வாமன புராணத்தில் சப்தமாதர்களை துர்கா அம்மன் சண்டிகா ரூபத்திலிருந்து படைத்ததாக உள்ளது. அதில் வாராகி அம்மன் மட்டும் சண்டிகாவின் முதுகுப் பகுதியிலிருந்து பிறந்ததாக எழுதப்பட்டுள்ளது. ஆனால் இந்த நூல்களில் ஒவ்வொரு முறையும் வாராகி அம்மன் வருவது எதிரிகளை அழிக்கவும் படைகளுக்கு தலைமை தாங்கவும் தான். இன்னும் வாராகி அம்மனின் கணவர் வராக சுவாமி என்று பலர் நினைக்கிறார்கள். அது மிகவும் பெரிய தவறு. ஆதிசக்தியின் வடிவமே பார்வதி தேவி. எப்படி பார்வதி தேவியிடமிருந்து இந்த சப்தமாதர்கள் வந்தார்களோ அதே மாதிரி சிவனின் வடிவமான பைரவரிடமிருந்து அஷ்ட பைரவர்கள் தோன்றினார்கள். இந்த அஷ்ட பைரவர்களும் எட்டு திசைகளையும் காத்து ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அஷ்ட பைரவர்களில் ஒருவரான உன்மட்ட பைரவனே வாராகி அம்மனின் கணவர். ஆகையால் வாராகி அம்மனின் கணவர் வராக சுவாமி இல்லை, உன்மட்ட பைரவர். லலிதா சஹஸ்ரநாமத்தில் இந்த ஸ்தோத்திரத்தை பாருங்கள். கிரி சக்கர ரதாரூட தண்டநாத புரஸ்கிருத். இதில் கிரி என்றால் பன்றிகளால் இழுக்கப்படும் சக்கர ரதம், ரத என்றால் சக்கரங்கள் உள்ள ரதம், ஆரூட என்றால் ஏறிய என்று அர்த்தம். தண்டநாத புரஸ்கிருத என்றால் தண்டத்தை கையில் எப்போதும் வைத்திருக்கும் வாராகி தேவியால் சேவிக்கப்படுபவள் என்று அர்த்தம். இதே லலிதா சஹஸ்ரநாமத்தில் வேறொரு இடத்தில் விஷுக்ர பிராணஹரண வாராகி வீரியானந்தித் என்றிருக்கும். இதை வைத்து விஷங்குடு என்ற அசுரனை வாராகி தேவி அழித்ததால் லலிதா தேவி மிகவும் சந்தோஷப்பட்டாள் என்று அர்த்தம். லலிதா தேவியின் படையில் ரதம், குதிரை, யானை படைகளுக்கு தலைவியாக வாராகி தேவி இருப்பாள். இப்படி மிகவும் சக்தி வாய்ந்த அம்மன் வாராகி தேவி. ஆனால் வாராகி அம்மனுக்கு ஆலயங்கள் மிகவும் அரிதாகவே இருக்கும். அந்த ஆலயங்களில் கூட தரிசனம் இரண்டு மூன்று மணி நேரம் மட்டுமே இருக்கும். அதுவும் இரவு நேரத்திலோ அல்லது அதிகாலையிலோ மட்டுமே இருக்கும். ஏனென்றால் மற்ற நேரங்களில் வாராகி அம்மன் கிராமம் முழுவதும் சுற்றி வந்து தீய சக்திகளிடமிருந்து காப்பாற்றிக் கொண்டிருப்பாள். இறுதியாக காசியில் உள்ள உக்ர வாராகி தேவி ஆலயம் பற்றி சொல்கிறேன். இந்த ஆலயத்தில் அம்மன் பாதாளத்தில் இருப்பார். அந்த விக்கிரகம் கூட மிகவும் பெரியது. ஆனால் இந்த அம்மன் விக்கிரகத்தை பக்தர்கள் நேரில் பார்க்க அங்கு அனுமதி இல்லை. அந்த ஆலயம் கூட இரண்டு மூன்று மணி நேரத்திலேயே மூடிவிடுவார்கள்.
அந்த நேரத்தில் பக்தர்கள் அம்மனை தரிசிக்க தேவாஸ்தானம் ஏற்பாடு செய்துள்ள இரண்டு துளைகள் வழியாகத்தான் பார்க்க வேண்டும். எப்படியோ இந்த ஆலயம் பற்றி சொன்னேன் என்பதால் இந்த ஆலயத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். எப்போதும் பக்தர்கள் யாரும் அந்த அம்மன் விக்கிரகத்தின் அருகில் நேரில் போக மாட்டார்கள். ஆனால் ஒரு புதுமணத் தம்பதியினர் அம்மன் விக்கிரகத்தை நேரில் தரிசிக்க வேண்டும் என்று அர்ச்சகரிடம் சண்டை போடுகிறார்கள். அப்போதே அந்த அர்ச்சகர் சொல்லிக்கொண்டே இருக்கிறார், இந்த அம்மன் இங்கே மிகவும் உக்கிரமான ரூபத்தில் இருக்கிறார். அந்த சக்தியை எங்களால் கூட தாங்க முடியாது. அதனால் நீங்கள் போகக்கூடாது என்று சொல்கிறார். ஆனால் அந்த தம்பதியினர் கேட்காமல் சண்டை போட்டு பாதாளத்தில் உள்ள அம்மன் விக்கிரகத்தின் அருகில் போனார்கள். ஆனால் அங்கு போன சில நொடிகளிலேயே அந்த தம்பதியினர் அங்கேயே இறந்துவிட்டார்கள். இதை பலர் வதந்தி என்று சொல்கிறார்கள். ஆனால் நான் இதை மிகவும் அருகில் படித்தேன். அதனால் நான் உங்களுக்கு சொன்னேன். நீங்கள் எப்போதாவது வாராகி அம்மனை தரிசித்திருக்கிறீர்களா என்று கமெண்ட் செய்யுங்கள். ஒரு லைக் போடுங்கள், நான் மிகவும் சந்தோஷப்படுவேன். நம் இந்து நூல்களில் உள்ள விஷயங்களை சின்ன சின்ன கதைகளாக இந்த சேனலில் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஒரு முறை சேனலை பார்த்து பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஏனென்றால் நம் நூல்களை நாம் தெரிந்து கொள்ளாவிட்டால் வேறு யார் தெரிந்து கொள்வார்கள் சொல்லுங்கள். எல்லோருக்கும் வணக்கம்.